வணக்க நண்பர்களே, 2026 சட்டமன்ற தேர்தல் தமிழ்நாட்டு அரசியல்ல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு அனல் பறக்க போற களம். ஒரு பக்கம் ஆளுங்கட்சி திமுக, இன்னொரு பக்கம் வலுவான எதிர்கட்சியா தன்னை முன்னிறுத்தும் எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நான் வந்துட்டேன்னு சொல்ற மாதிரி களத்துல குதிச்சிருக்காரு நம்ம தளபதி விஜய். ஆனா இப்ப சமூக வலைதளங்கள்ல அரசியல் விமர்சகர்கள் மத்தியில ஒரு முக்கியமான கேள்வி தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அதுதான் விஜயின் தவெகவும் ஓ பன்னீர்செல்வமும் கூட்டணி வைக்க போறாங்களா? இந்த கேள்வி சும்மா புகையல, நெருப்பு இல்லாம புகையாதுன்னு சொல்லுவாங்க. தென் மாவட்டங்களில் நடக்கிற சில நகர்வுகளை வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ் தரப்புல இருந்து வரும் சில சிக்னல்கள் பார்க்கும்போது இந்த கூட்டணி 90% உறுதியாயிருச்சுன்னு சில மூத்த பத்திரிகையாளர்கள் கணிக்கிறாங்க. உண்மையிலேயே விஜய் பழைய அரசியல்வாதியான ஓபிஎஸ் கூட சேருவாரா? இது விஜய்க்கு லாபமா இல்ல நஷ்டமா? ஓபிஎஸ்க்கு இது கடைசி வாய்ப்பா? இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நாம ரொம்ப அழகா விரிவா அலச போறோம். இதை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். முதல்ல நாம இந்த விஷயத்தை ஓ பன்னீர்செல்வம் என்கிற தனி மனிதரோட அரசியல் தேவையில் இருந்து ஆரம்பிக்கலாம். 3 முறை முதலமைச்சர், ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவர், தர்ம யுத்தம் நடத்தினவர், இப்படி பல அடையாளங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஓபிஎஸ் நிலைமை என்ன? அதிமுகவோட பெயர், கொடி, சின்னம் எதையுமே பயன்படுத்த முடியாத ஒரு சட்ட போராட்டத்துல அவர் இருக்காரு. பாஜக பக்கம் நின்னாலும் அவங்க எடப்பாடி பழனிசாமியை தான் பிரதானமா பாக்குறாங்க. இப்போ ஓபிஎஸ் முன்னாடி இருக்கிற ஒரு வழி, 2026 தன்னை நிரூபிச்சாகணும். இல்லைன்னா அவரோட அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். அவருக்குன்னு தனியா ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அது குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பரவி இருக்கு. ஆனா அந்த வாக்குகளை வாக்குகளா மாத்துறதுக்கு அவருக்கு ஒரு வலுவான சின்னமும் ஒரு கவர்ச்சிகரமான தலைமையும் தேவை. அங்கேதான் நம்ம விஜய் உள்ள வராரு. ஓபிஎஸ் தரப்பு என்ன யோசிக்கிறாங்கன்னா, நம்ம விஜயோட சேரும்போது நம்மளோட அனுபவம் விஜயோட மாஸ் இமேஜும் சேர்ந்து ஒரு பெரிய அலையை உருவாக்கும். ஓபிஎஸ் பொறுத்த வரைக்கும் இது டூ ஆர் டை கேம். அதனால விஜயோட எந்த நிபந்தனைக்கும் கட்டுப்பட்டு கூட்டணி வைக்க தயாரா இருக்காருன்னு அரசியல் வட்டாரத்துல பேச்சு இருக்கு. சரி, ஓபிஎஸ்க்கு விஜய் தேவை, ஆனா விஜய்க்கு ஓபிஎஸ் தேவையா? தளபதி தான் தனிச்சு நிப்போம்னு சொல்லியிருக்காரே, அப்புறம் ஏன் இந்த பேச்சு? இங்கதான் நாம கேஸ்ட் அர்த்தமெட்டிக் மற்றும் ரீஜியனல் பொலிட்டிக்ஸை பார்க்கணும். தமிழ்நாட்டு அரசியல்ல தென்மண்டலம் எப்போதுமே ஒரு முடிவு பண்ற இடமா இருந்திருக்கு. குறிப்பா முக்குலத்தோர் வாக்கு வங்கி எம்ஜிஆர் காலத்துல இருந்து ஜெயலலிதா காலம் வர அதிமுகவோட கோட்டையா இருந்தது தென்மண்டலம் தான். ஆனா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை கைப்பற்றினதுக்கு அப்புறம் அதிமுகங்கிற கொங்கு மண்டலம் கட்சி சுருங்கிடுச்சுங்கிறது தான் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. தென் மாவட்டங்கள்ல எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு அதிருப்தி இருக்கு. அந்த அதிருப்தியை அறுவடை பண்ண விஜய் நினைக்கிறாரு. விஜயோட ஃபேன் பேஸ் தமிழ்நாட்டு முழுக்க இருந்தாலும் ஜாதி ரீதியா ஒரு ஸ்ட்ராங்கான வாக்கு வங்கியை அவர் இன்னும் கட்டமைக்கல. ஓபிஎஸ் கூட சேரும்போது இயல்பாகவே தென் மாவட்டங்களின் முக்குலத்தோர் வாக்குகள் தவெக கூட்டணிக்கு மடைமாற வாய்ப்பு இருக்கு. விஜய் யோசிக்கிற விஷயம் சிம்பிள். வட மாவட்டங்கள்ல பாமக பலமா இருக்கு, விசிக பலமா இருக்கு, கொங்குல அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கு, டெல்டாவுல திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்ப அந்த மனிதனின் மைந்தனான ஓபிஎஸ்ஐ ஒரு கருவியா பயன்படுத்த விஜய் நினைக்கலாம். இதுதான் இந்த கூட்டணிக்கான முதல் மற்றும் முக்கிய காரணம். இந்த கூட்டணி அமைஞ்சா அது அதிமுகவை விட அதிகமா பாதிக்க போறது எடப்பாடி பழனிசாமியை தான். ஏன் தெரியுமா? ஏன்னா அதிமுகவோட பாரம்பரிய ஓட்டு வங்கிங்கிறது இரட்டை இலைக்கு போடுற ஓட்டு மட்டும் இல்லை, அது எம்ஜிஆர் ஜெயலலிதா மேல பற்று கொண்ட சாமானிய மக்களோட ஓட்டு. அதுல ஒரு பெரிய பகுதி ஓபிஎஸ் பக்கம் இருக்கு. இப்போ அந்த ஓட்டு விஜயோட சேரும்போது அது ஆண்டி திமுக ஓட்டாகவும் அதே சமயம் ஆண்டி எடப்பாடி ஓட்டாகவும் மாறும். 2024 நாடாளுமன்ற தேர்தலையே நாம பார்த்தோம். ஓபிஎஸ் தனிச்சு நின்று ராமநாதபுரத்துல எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு, அதுவும் சுயேட்சையா நின்று. அப்போ விஜயோட கூட்டணி வச்சா தென் மாவட்டங்கள்ல அதிமுகவை மூன்றாவது இடத்துக்கு தள்ளக்கூடிய அபாயம் எடப்பாடிக்கு இருக்கு. விஜயின் ஸ்ட்ராட்டஜி இதுதான். எதிரிக்கு எதிரி நண்பன். அதிமுக ஓட்டை பிரிக்கணும்னா அதிமுகல இருந்து வந்த ஒருத்தரை வச்சே பிரிக்கணும். அதுக்கு ஓபிஎஸ் தான் சரியான ஆள். சரி, பாசிட்டிவ் விஷயங்களை பேசிட்டோம். இதுல விஜய்க்கு இருக்கிற மிகப்பெரிய சிக்கல் அல்லது ரிஸ்க் என்ன? விஜய் அரசியலுக்கு வரும்போது சொன்ன முக்கியமான வார்த்தை மாற்றம். திராவிட கட்சிகளுக்கு மாற்றா ஊழலற்ற ஆட்சியை தருவேன்னு சொன்னாரு. அவரோட முதல் மாநாட்டிலேயே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என பெரியார் கொள்கையை தூக்கி பிடிச்சாரு. இப்படி இருக்கும்போது ஜாதி அரசியலை மையமா வச்சிருக்காருன்னு விமர்சிக்கப்படுற அல்லது பழைய ஊழல் குற்றச்சாட்டுகள் உள்ள அதிமுகவின் முன்னாள் தலைவரான ஓபிஎஸ்ஐ கூட்டணி சேர்த்தா விஜயின் சுத்தமான அரசியல் இமேஜ் டேமேஜ் ஆகாதா? இளைஞர்கள் என்ன நினைப்பாங்க? என்ன தளபதி புதுசா செய்வீங்கன்னு பார்த்தா பழைய ஆளுங்களையே கூட்டிட்டு வந்துட்டீங்களே அப்படின்னு கேள்வி கேட்க மாட்டாங்களா? அது மட்டும் இல்லாம சீமான் போன்றவர்கள் இதை கடுமையா விமர்சிப்பாங்க. திராவிட கட்சிகளின் கழிவுகளை விஜய் சேர்க்கிறார்னு பிரச்சாரம் செய்வாங்க. இது விஜய்க்கு ஒரு பெரிய பின்னடைவா கூறலாம். இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் சேர்த்தா பாஜகவின் நிழல் விஜய் மேல படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஓபிஎஸ் பாஜகவோட புட்புக்குள்ள இருக்காரு. ஸோ விஜய் பாஜகவின் பி டீம்னு திமுக பண்ற பிரச்சாரத்துக்கு இது வலு சேர்த்துடும். இதையெல்லாம் விஜய் எப்படி சமாளிப்பாரு? இப்போ அந்த $1 மில்லியன் கேள்விக்கு வருவோம். இந்த கூட்டணி 90% உறுதியா? நமக்கு கிடைக்கிற தகவலின்படி இரண்டு தரப்புக்கும் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பா ஓபிஎஸ் தரப்புல இருந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்ற மூத்த தலைவர்கள் விஜய்க்கு சில ஆலோசனைகள் சொல்றதா செய்தி வருது. பண்ருட்டி ராமச்சந்திரன் ஏற்கனவே விஜய்க்கு ஆதரவா பேசிக்கிட்டு வராருன்றது நாம கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனா விஜய் அவசரப்படலை, அவர் நிதானமா தான் காய்களை நகர்த்துறாரு. ஓபிஎஸ்ஐ கூட்டணியில் சேர்த்துக்கலாம் அல்லது ஓபிஎஸ் அணியை மொத்தமா தாவேக்கால இணைய சொல்லலாம். விஜய் அநேகமா இரண்டாவது ஆப்ஷனை தான் விரும்புவார். நீங்க தனி கட்சியா வராதீங்க, உங்க ஆதரவாளர்களோடு வந்து தாவேக்கால இணையுங்க, உங்களுக்கு உரிய மரியாதை தரப்படும்னு விஜய் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கூட்டணி வச்சா சீட்டு ஒதுக்கணும், சின்னம் பிரச்சனை வரும். ஆனா கட்சிக்குள்ள இருந்துகிட்டே தென்மண்டல தளபதியா ஓபிஎஸ்ஐ பயன்படுத்தலாம். ஆக கூட்டணிங்கிறதை விட ஒரு வகையான புரிதலோடு கூடிய பயணம் இருக்க 90% வாய்ப்பு இருக்கு. ஆனா அதிகாரப்பூர்வ கூட்டணி அது தேர்தலுக்கு 3 மாசம் முன்னாடி தான் முடிவாகும். அரசியல்ல நேத்து எதிரி இன்னைக்கு நண்பன், நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். விஜய் 2026 கோட்டையை பிடிக்கணும்னா அவருக்கு பூத் கமிட்டி பலம் வேணும். அது ஓபிஎஸ் கிட்ட இருக்கு. ஓபிஎஸ் அரசியல் வானில் மறையாம இருக்கணும்னா அவருக்கு ஒரு வெளிச்சம் வேணும். அது விஜய் கிட்ட இருக்கு. தேவையும் சந்தர்ப்பமும் ஒன்று சேரும்போது கூட்டணி உருவாகிறது, இயல்பு தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பர்களே? விஜய் பிளஸ் ஓபிஎஸ் கூட்டணி அமைஞ்சா அது வெற்றி கூட்டணியா இருக்குமா? இல்ல விஜயோட இமேஜ் கெடுத்து விடுமா? விஜய் தனிச்சு நிக்கணுமா இல்ல கூட்டணி வைக்கணுமா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. குறிப்பா தென் மாவட்டத்தில் இருக்கிற நண்பர்கள் உங்க ஊர்ல நிலவரம் என்னன்னு சொல்லுங்க. இதே மாதிரி அரசியல் அலசல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.